அனைவருக்கும் வணக்கம். எம்மி சிறப்பு பள்ளியிலேருந்து நான் பேசுறேன். எம்மி சிறப்பு பள்ளி சேலத்தில் உள்ள ரெட்டியூர்ல அமைஞ்சிருக்கு. இந்த எம்மி சிறப்பு பள்ளியில பதிமூணாவது கிறிஸ்துமஸை நாங்க வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். எம்மி சிறப்பு பள்ளி ஆரம்பித்து ப- பதிமூன்று ஆண்டுகள் முடிய போகுது. நாலு ஆண்டாகுது கமலம் ரீஹாபிலிட்டேஷன் ஆரம்பிச்சு. ரெண்டுமே எம்மி கார்டன் ரீஹாபிலிட்டேஷன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு கீழே நடந்துட்டு இருக்கு. நேற்று தினத்துல நாங்க கிறிஸ்துமஸ் செலிப்ரேஷனை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடினோம். பிள்ளைகளுடைய டான்ஸ் ப்ரோக்ராம், டிராமா, வசனம் சொல்லுதல், டீச்சர்ஸோட டான்ஸ் எல்லாமே இருந்தது. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி பிள்ளைங்களும் என்ஜாய் பண்ணாங்க. வந்த பேரண்ட்ஸ், எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அதே போல யார் யாரை நாங்க அழைச்சிருந்தோமோ வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி நேற்றுக்கு கிறிஸ்துமஸை ரொம்ப சந்தோஷமா நாங்க கொண்டாடினோம். இந்த சிறப்பு குழந்தைகள் எல்லாரும் சமுதாயத்தால ஒதுக்கப்பட்டாலும் நாங்க ஒரு மாசம் அவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணி அந்த பிள்ளைங்க எங்களுக்கு அவ்வளோ அழகா கோஆப்ரேட் பண்ணி ஸ்டேஜ்ல பண்ண ஒவ்வொரு பெர்ஃபார்மன்ஸுமே அநேகருடைய மனசை ஈர்த்ததா இருந்தது. நிறைய பேர் கண்ணீரோட அழுதுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க. இந்த டிசம்பர் மாசம் முழுதுமே எங்களுடைய சிறப்பு குழந்தைகளுக்கு நிறைய கிறிஸ்துமஸ் டே ப்ரோக்ராம்ஸ் நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். சில கிளப்ஸ்ல இருந்து வந்து செலிப்ரேட் பண்ண ஆசைப்படுவாங்க, சில காலேஜஸ்ல இருந்து வந்து செலிப்ரேட் பண்ண ஆசைப்படுவாங்க. அதெல்லாம் பண்ணனாலும் ஒரு நல்ல ஒரு கிறிஸ்துமஸ் ட்ரிப் நாங்க கொடுப்போம். அது எப்படின்னா, காலையில எங்க ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த வருஷம் நாங்க மேட்டுப்பட்டி சர்ச்சுக்கு எங்க பிள்ளைகள் எல்லாம் கூட்டிட்டு போய் அங்க சாண்டா கிளாஸோட போய் ஜாலியா என்ஜாய் பண்ணி பாட்டு பாடி ப்ரேயர் பண்ணிட்டு நாங்க வந்தோம். அது மட்டும் இல்லாம ஒரு வருஷத்துல, அதாவது கடைசி இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடும் போது ஐந்து நாள் கேரல் ரவுண்ட்ஸ் எங்க பிள்ளைங்க, டீச்சர்ஸ், கோஆர்டினேட்டர், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் எல்லாருமே நாங்க எங்களுடைய எம்இஎஸ் குடும்பமா சேர்ந்து எங்களுடைய பெற்றோர் வீட்டுக்கு, எங்களை விரும்பி கூப்பிடுறவங்க வீட்டுக்கு அவங்களுக்கெல்லாம் போய் நாங்க நல்லா செஞ்சோம். ஆஹ் தொடர்ந்து இந்த பிள்ளைகளுக்காக நாங்க சிறப்பு நிகழ்ச்சிகளை இன்னும் நாங்க நிறைய செய்வோம். வருகிற ஆண்டு உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு எம்மி சிறப்பு பள்ளி மற்றும் கமலம் மறுவாழ்வு மையத்தின் சார்பாக Merry Christmas and Happy New Year wishes. Thank you. என்னோட பேரு ஹேமா பிரைட்.